தளபதி பாத்தீங்கன்னா அவரோட அரசியல் கட்சிக்காக ஒரு முக்கியமான வேலையில பாத்தீங்கன்னா இப்ப ஈடுபட்டிருக்காராம். சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள்ல லோக்சபா தேர்தல் பாத்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளோட கட்சி வேலைகளை விறுவிறுப்பா பார்க்கலாம் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கிடையில தளபதி தன்னோட கட்சிக்காக ஒரு முக்கியமான வேலையில ஈடுபட்டிருக்காராம். என்ன அப்படின்னா அவரோட பேச்சு திறமையை வளர்க்கறதுக்காக இப்போ ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காராம். சோ அரசியல்ல பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். படங்களோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல பேசுற மாதிரி இருக்காது. பல மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், தேர்தல் பிரச்சாரங்கள், முக்கியமா பிரஸ் மீட்ல எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்பாங்க. அது எல்லாத்தையுமே சமாளிச்சு பேசக்கூடிய ஒரு திறமை இருக்கணும். சோ அதுக்கான ட்ரைனிங்ல இப்ப தளபதி பாத்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காராம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த வாரம் தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. சோ கட்சியில அதிக உறுப்பினர்கள் சேர்க்கறதுக்காக தளபதியே பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ மூலமா மக்கள் மத்தியில பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கடையில கூடிய சீக்கிரத்துல கோட் படத்தோட இறுதி கட்டமான படப்பிடிப்புக்காக மொத்த டீமுமே ரஷ்யா கிளம்ப போறாங்க. சோ அதுக்குள்ள இந்த அப்ளிகேஷனை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காரு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.